இப்போ வந்து நான் வந்து சக்கை வரட்டி பண்ணி காமிக்க போகிறேன். அது செய்முறையை இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறேன். பலாப்பழத்தில் நறுக்கி வெந்து வச்சுருக்கேன். அதை இப்போ நான் செய்முறையை செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து பலாச்சொலைகள். இது வந்து பலாச்சொலையோட வெல்லம், அப்புறம் இது நெய், இது வந்து ஏலக்காய். இப்போ இந்த பலாச்சொலையை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி இந்த தட்டில் வச்சுருக்கு. இதை அந்த சோளை நறுக்கின பிட்டை வந்து ஒரு குக்கரில் போட்டு வேக வைக்கணும். அதாவது நான் வந்து பலாப்பழத்தை நறுக்கி குக்கரில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை கீரை மத்தால் கொஞ்சம் மசிக்கணும். மிக்சியில் போடக்கூடாது, இப்படி மசிக்கணும். மசித்தா கொஞ்சம் மசிஞ்சிடும். ஒன்று ரெண்டு கொஞ்சம் இதாக இருக்கும். அது வந்து சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். ரொம்ப கடித்து சாப்பிட்றாப்புல இருக்கும், ரொம்ப ருச்சியாக இருக்கும். அதனால் இப்படி மசிச்சுக்கணும். மசிச்சு பலாப்பழம் வந்து எடுத்தேன் இல்லையா, அதை அப்படி மசித்து எடுத்திருக்கேன். அது இந்த அளவு இருக்குது. இதே அளவு வெல்லம் போடணும். வெல்லத்தை போட்டு அந்த வெல்லம் கொஞ்சம் கரையிற அளவு ஜலம் விடணும். ஒரு அரை டம்ளர் ஜலம் விட்டால் போதும். இந்த இதுக்கு காப்படி எடுத்துருக்கேன் இல்லையா, இந்த காப்படிக்கு மாழப்படி ஜலம் விட்டால் போதும். அப்படியே அது வெல்லம் கரையும். கரைஞ்சி அது பாகாகணும். இப்படி கரைண்டே இருந்தோம்னா பாகு வரும். வெல்லத்தை போட்டு ஜலத்தை விட்டு பாகு வச்சேன் இல்லையா, அது பாகு வந்துடுது. பாகு வந்தோடனே கொஞ்சம் அதுக்கு ஏலக்காய் போட்டுட்டு 2 ஸ்பூன் நெய் விடணும். ஏன்னா அடியில் பிடிக்கக்கூடாது இல்லையா, அதனால் ஒரு 4 ஸ்பூன் நெய் விட்டால் போதும். 3 4 அவ்வளோதான். இதுக்கு தேவையான 4 ஸ்பூன் போதும். அதுக்கப்புறம் இந்த உழுது இருக்கு இல்லையா, இந்த உழுதை போட்டு அதில் கிண்டணும். அப்படியே அதை சேர்த்து கிண்டணும். இந்த வெள்ளைப்பாகோட அழிச்ச விழுதை போட்டு கிண்டிடணும். இது இறுகி வரும்போதும் அடியில் ஒட்டாமல் வரும். அப்படியே இறக்கிடணும். கொஞ்சம் கிண்டணும்.
அதாவது பாகு வச்சு இந்த பலாப்பழ வெந்த இதை போட்டேன் இல்லையா, அதில் அதை அப்படியே நெய் விட்டு ஏலக்காய் போட்டு கிண்டியாச்சு. இப்போ வந்து இந்த பக்குவத்துக்கு கெட்டி ஆயாச்சு. இனிமே இன்னும் ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டி ஆகிடும். அதனால் இந்த பக்குவத்துக்கு அதை கிண்டணும். ஓகேடா? இதோ செத்து கழித்து ஆறுன அப்புறம் இன்னும் கெட்டி ஆகிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து தேங்காயும் போடலாம். தேங்காய் போட்டால் என்ன செய்யணும், சீக்கிரமாக செலவழிச்சிடணும். அதனால் இது தேங்காய் போடாட்டா இது ரொம்ப நாள் அது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அதனால் நான் இதில் தேங்காய் போடலை. தேங்காய் போட்டு பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பேர் சக்கை வரட்டி அப்படின்னு சொல்லுவாள். சக்கைங்கிறது பலாப்பழம், அதுக்கு பேர் சக்கை வரட்டின்னு மலையாளத்தில் சக்கை வரட்டின்னு சொல்லுவாள். சக்கை வரட்டி தயாராகிடுது. தயாராக இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு ராதே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிவிட்டு இதை ருச்சி பார்க்கணும்.
PALAAPAZHA ALWA கிண்டினது பார்த்தேன் இல்லையா? இது வந்து இந்த ஆறின உடனே இந்த பக்குவத்துக்கு ஆயிடும். அது அதே மாதிரி தான் பார்த்த உடனே சாப்பிடணும் போல இருக்கு இல்லையா? டேஸ்ட் பார்ப்போமா? சூப்பராக இருக்கு.